ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழகத்தில் போதை பயன்பாடு வேகமாக அதிகரித்து வருவதால் குற்ற சம்பவங்களும் கூடிக்கொண்டே போகிறது. போதை ஒரு மனிதனை எந்த அளவுக்கு முனைமழுங்கச் செய்துவிடும் என்பதை சென்னை அருகே நடந்த சம்பவம் மிக தெளிவாக விளக்குகிறது. Sriperumbudur அருகே கச்சிப்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் தேவதாஸ். இவர் Sriperumbudur வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் சிமெண்ட் மூட்டை தூக்கும் பணி செய்து வருகிறார். பணியை முடித்துவிட்டு ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து அவரது வீட்டுக்கு பைக்கில் புறப்பட்டார். தன்னுடைய ஏரியாவை நெருங்கியதும் சீக்கிரம் வீட்டுக்கு செல்ல நினைத்து சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் ராங் ரூட்டில் சென்றார். Sriperumbudur அரசு மருத்துவமனை அருகே சென்றபோது எதிரே வந்த கண்டெய்னர் லாரியும் பைக்கும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இந்த விபத்தில் அவரது இடது காலில் பலத்த காயம் ஏற்பட்டது. சதையும் கிழிந்து தொங்கிக் கொண்டிருந்தது. எலும்பு முழுவதுமாக வெளியே தெரிந்தது. அந்த அளவுக்கு காலில் ஏற்பட்டிருந்த காயம் மிக மோசமாக இருந்தது. அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு போன் செய்தனர். ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் தேவதாசை அவசர அவசரமாக ஆம்புலன்ஸில் ஏற்றினர். அடிபட்ட காலிலிருந்து ரத்தம் கொட்டிய போதும் தேவதாஸ் எந்தவித சலனமும் இல்லாமல் இருந்தார். அப்போதுதான் தேவதாஸ் புல் போதையில் இருப்பதை ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் உணர்ந்தனர். செல்போனை எடுத்து வீடியோ பார்த்து கொண்டிருந்தார். ஆம்புலன்ஸில் இருந்தவர்கள் முதலுதவி சிகிச்சை அளிக்க துவங்கிய போதும் தனக்கு என்ன நடக்கிறது என்றே தெரியாமல் தேவதாஸ் இருந்தார். தேவதாசின் செய்கையை பார்த்து ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் அதிர்ச்சியடைந்து போனார்கள். Sriperumbudur அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட தேவதாசுக்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். ஆனாலும் அவர் மீண்டும் இயல்பாக நடக்க முடியுமா என்பது கேள்விக்குறிதான் என கூறப்படுகிறது. விபத்து பற்றி போலீசார் விசாரித்து வருகின்றனர்.